ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடம், நான்கு வருடம், ஐந்து வருடம் இல்லை, அறுபது வருடமாக பார்த்துட்டோம் இந்த திராவிடர்கள் ஆட்சி காலத்தில். என்ன நடக்குது? காவல் நிலையத்துக்கு திரும்பி போகிற பையன் திரும்பி வர மாட்டேங்கிறான், பிணமாக வரான். நம்ம விவசாய நிலமெல்லாம் மீத்தேன் ஈத்தேனுக்கு எட்டு வழிச்சாலை பத்து வழிச்சாலைக்கு பறி போகுது. நம்மளுடைய மலைகள் எல்லாம் பறி போகுது. படித்த இளைஞர் வேலை வாய்ப்பில்லை. பெண்களுக்கு பாலியல் தொல்லை, தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சீட்டிங் நடக்குது. வடவர்கள் தமிழர்கள் நிலத்தில் ஆதிக்கம் கொண்டு வாக்குரிமை பெற்றுவிட்டார். நீங்கள் இறுதியில் வடவர்கள் தான் தமிழகத்தையே அரசியல் தீர்மானிப்பாங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு விட்டவன் யார்? அண்டி பிழைக்க வந்த திராவிடன். ஆ மக்களே, இரநூறுவா கூட வழி இல்லாமல் தமிழர்களை மாற்றியவன் யார்? இதே திராவிடன் தான். இன்னைக்கு தமிழர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறோம். நல்லா நினச்சி பாருங்க, கஷ்டம். ஸ்ரீமதியினுடைய கேஸ் என்னாச்சு? அஜித்குமார் கேஸ் என்னாச்சு? இன்னைக்கு இந்த சுந்தரவள்ளி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறான். தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசியல் சீமான் பேசுகிறார். திராவிட அரசியல் யார் பேசுகிறா? விஜய், மு க ஸ்டாலின். ஆரிய அரசியல் பிஜேபி. இதில் எதிராக பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா தமிழ் தேசிய அரசியல் தான் பெஸ்ட். நம்ம மக்கள் நம் மொழிக்காக, இனத்துக்காக, மக்களுக்காக, சிட்டுக்குருவிக்காக, நம்ம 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 பாதுகாப்புக்காக பேசக்கூடியதான் தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியலை வாக்களிங்கள். ஏன் புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா தமிழர் தமிழரும் ஒற்றுமை இல்லை. சில தமிழன் ஆரியனுக்கு வேலை செய்கிறான், சில தமிழன் திராவிடனுக்கு வேலை செய்கிறான். அதனால் தமிழர் நிலத்திலே தமிழன் ஆட்சி பிடிக்க முடியும். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, இதுதான் உண்மை. தமிழனாக இருக்கிறான், தமிழ் தேசியத்தை விமர்சிக்கிறான். என்னடா இது கேடுகட்ட கூட்டமாடா டே. புதுசாக ஒருத்தன் வந்திருக்கிறான் கூத்தாடி, என்னுடைய கொள்கை தலைவன் பெரியாருங்கிறான். அடிங்க ஏறா கொள்கை தலைவன் பெரியார்? இங்கே கக்கன் இருக்கிறார், தீரன் சின்னமலை, வ உ சி, கப்பலோட்டிய தமிழன், சுந்தரலிங்கனார், நிறைய தலைவர் தமிழகத்தில் இருக்கா. அதெல்லாம் அவர் ஏற்றுக்கல. அவருடைய தலைவர் பெரியாராமா. பெரியாரே மண்ணுன்ட்டார் ரசீமான். இது பெரியார் மண் அல்ல. தமிழ் தேசத்தை வாக்களிக்க வேண்டும்.